ஆ சரிப்பா. நான் மொத மொதே இது பார்க்குறப்பா. இது என்னதுப்பா இது?
இது வெள்ளை மிளகு. நாங்களே இப்போ தான் புதுசாக பார்த்தோம்.
ஆ, வெள்ளை மிளகாய் இது.
ஆமாம் ஆமாம்.
ம், ம், ம். சரி, இது என்ன முந்திரி?
இது அங்கேயே மலையிலே இருக்கு முந்திரி.
ம், ம், ம்.
இது நம்ம நாட்டுக்கு நம்ம முந்திரிக்கு அந்த முந்திரிக்கு ஒன்றும் வேறுபாடு இல்லை.
ம், ம்.
ஆனால் மலையிலே கிடைக்குது. அவர் சொன்னார், எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அப்போது ஒரு 20-30 ஏக்கர் நிலம் இருக்குங்க.
ம், ம்.
அதில் முந்திரி போட்டிருக்கோம், கடுகு போட்டிருக்கோம், அடுத்தது வந்து மிளகு போட்டிருக்கோம்.
ம். ம். ம், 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 ம்.
அதை வந்து நாங்கள் அறுவடை செஞ்சு
இதெல்லாம் ஒரே ஒருத்தர்கிட்டயே வாங்குனீங்களா?
ஒருத்தர் விட்டே.
ஆ, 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 ஆ.
அவர் சொன்னார், எல்லா பொருளும் எங்ககிட்டயே இருக்குன்னார். ஒரு சில பொருள் தவிர்த்து மீதியெல்லாம் நான் எங்கள் சொந்த உற்பத்திங்க அப்படின்னு சொன்னார்.
ஓ! சரிப்பா, சரி.
ஆனால் ஒரு ஏழ்மையான விவசாயி அவர்.
ஓகேப்பா, ஓகே. ஆ, இதெல்லாம் தெரியுமாப்பா உங்களுக்கு? கேட்டு வாங்குனீங்களா?
ஆமாம் ஆமாம். இது ஜீரகம், கறிப்பட்டை, பிரியாணி இலை,
ம். ம். ம்.
மிளகு, பெப்பர் போட்டிருக்கு.